Welcome to Swetha கிச்சனுங்க. இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறேங்க. பருப்பு சாம்பார் தான் வைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு 100 துவரம்பருப்பு அலசி வச்சுருக்கோங்க. நம்ம குழம்பு சாம்பார் வந்துட்டு டெய்லி ஏதாச்சும் ஒன்று செய்கிறோங்களா. இன்றைக்கி வந்துட்டு சாம்பார் தான் வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு போட்டு ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி பூச்சி எதாக இருக்கான்னு பார்த்துட்டு பருப்பு கூடயே போட்டு அவிச்சிட வேண்டியதுதாங்க. அவிச்சு அதை வந்துட்டு ஒரு ஓரம் எடுத்து வச்சிடலாம் நம்ம. அப்புறம் வந்துட்டு மாங்காய் காய் என்ன போட போகிறோன்னா மாங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்குங்க. ஒட்டு மாங்காய் போட்டு கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சு செமையோ செமங்க. இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம் சாம்பாரை. பருப்பு வெந்துச்சு, எடுத்து வச்சாச்சு. ஒரு 4 விசில் வந்துச்சுங்க, எடுத்து வச்சாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம் சாம்பாரை. எண்ணெய், கடுகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு பொரியட்டுன்னு சொல்லிட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் கூட போட்டு வெங்காயம் வதங்கட்டுன்னு நம்ம காயெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் இது கூட போட்டு வதக்கலாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் வைப்பாங்கங்க சாம்பார். உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிச்சிருந்தா இதை ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், கத்திரிக்காய், மாங்காய் எல்லாமே போட்டு நாம் வதக்கிக்கணுங்க. அதுக்கு அது வதக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதை வதங்கட்டும்னு சொல்லிட்டு நாம் பருப்பு அவிச்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த பருப்பை வந்துட்டு ஒரு கடை கடைஞ்சிடலாம். எப்பயுமே சட்டியில் போட்டு தான் நான் கடைவேன். பருப்பு போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு திட்டமாக போட்டுட்டு அப்படியே கடைஞ்சி எடுத்துக்கோங்க. கடைஞ்சி எடுத்துருவேன். இப்போ காய் வெந்த உடனே அதை வந்து அந்த குழம்பு வந்து அதோட ஊற்றிக்கலாம். சரிங்களா? நம்ம மிளகாத்தூள் பருப்புலாம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சாம்பார் அந்த குழம்பு வந்துட்டு கொட்டினதை வந்துட்டு நம்ம வாணலில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம போதுமான அளவுக்கு தண்ணி திட்டமாகவும், நம்ம வீட்டுக்கு எத்தனை பேர் இருக்கோமோ 4 பேரோ 5 பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியும் நம்ம வந்துட்டு திட்டமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம். அப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். நான் புளி வந்து குழம்பு கொதி வந்துருப்பாடு புளி வந்து திட்டமாக ஊற்றிக்கணும். நான் புளி வந்து கொஞ்சமாக மாங்காய் போடுறதால கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். அதிகமாக வேணுன்னா அதிகமாக ஊற்றிக்கலாம். சரிங்களா? அப்புறம் இந்த ஹோட்டல் சாம்பார் தூள்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் வாங்கினேங்க. அந்த சாம்பார் வச்சாக்கா சூப்பராக இருக்குங்க. அந்த மிளகாத்தூள் அந்த சாம்பார் பொடி போட்டாக்கா அது செமையாக இருக்குங்க. மாங்காய் கத்திரிக்காவுக்கு இந்த ஹோட்டல் சாம்பார் பொடி போட்டோடனே செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸ்வேதா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.